பிப்ரவரியில செம்மையான மொபைல்லாம் லான்ச் ஆச்சு. பட்ஜெட் ஐபோன் மாதிரி இல்ல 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 அஃபோர்டபுள் ஐபோன் சிக்ஸ்டீன் இ மாதிரி. ஐபோனா ரொம்ப பிடிச்சவங்க கூட அதுக்கு முட்டு கொடுக்க முடியாம கழுவி கழுவி ஊத்துன அளவுக்கான ஒரு ஐபோன். ஆனா மார்ச் அப்படி இருக்க போறது இல்ல. ஏன்னா எம்டபிள்யூசி மார்ச்ல தான் இருக்க போகுது. ஸோ மோஸ்ட் எக்ஸைட்டிங் ஃபோன்ஸ் எல்லாம் மார்ச்ல வரப்போகுது அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. குறிப்பா நிறைய நல்ல ஃபிளாக்ஷிப் ஃபோன், அது தவிர ஒரு சில மினி ஃபோன்ஸ், இது எல்லாத்துக்கும் மேல நாங்க வந்து ஐபோனை விட, அதாவது ஐபோன் கேமரா விட பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொடுப்போம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னு சொல்ற நத்திங்கோட ஃபோன்ஸ். இதுக்கு மேல இன்னமும் நிறைய ஃபோன்ஸ் லான்ச் ஆக போகுது. ஒரு பத்து பிளஸ் ஃபோன் ஷேர் பண்ண போறேன். என்னென்ன மொபைல்ஸ்னு தெளிவா சொல்றேன், வித் பிரைஸ், அப்புறம் லான்ச் டேட் எப்ப அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச முழு டீடைலும் இந்த வீடியோல இருக்க போகுது. ஸோ வீடியோவை பொறுமையா பாருங்க. எம்டபிள்யூசி அப்படின்றது மொபைல் வேர்ல்ட் காங்கிரஸ். இது இது மார்ச்ல நடக்க போகுது. ஸோ அதனால நிறைய நல்ல மொபைல் குளோபல் லான்ச் இருக்குது. ஸோ ஒரு சில மொபைல்ஸ் இந்தியாவுக்கும் எட்டு வருவாங்க. நாம வந்து ஃபர்ஸ்ட் கன்ஃபார்மா லான்ச் தெரிஞ்சிருக்க மொபைல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வர்றது இன்ஃபினிக்ஸோட இன்ஃபினிக்ஸ் நோட் பிப்டி. இந்த மொபைல்ல வர மூணாம் தேதி இந்தோனேசியால லான்ச் பண்ண போறோம் அப்படின்றத அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது தவிர இந்தியால கண்டிப்பா மார்ச்ல வந்துரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதனோட பிரைசிங் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. இந்த இருபதாயிரம் ரூபாய்க்கு அவங்க கொடுக்குற விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து ஒரு six point seven inches one forty four hertz AMOLED display இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. இது தவிர சமீபமா ஒரு சில மொபைல் யூஸ் பண்ற மீடியாடெக்கோட Dimensity seven three double zero ultra அப்படின்ற ப்ராசரோட எப்பவும் பாக்குற மாதிரியான ஐம்பது எம்பி டுவெல் கேமரா செட்டப், ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், ஒரு மேக்ஸிமம் சார்ஜிங் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஒரு சில இடங்கள்ல ஐபி ரேட்டிங்கும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்திருந்தேன். ஓவராலா இது வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள வரும்போது ஒரு நல்ல டீல் மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். அடுத்து நத்திங்ல இருந்து nothing phone three A, three A pro அப்படின்ற ரெண்டு மொபைல். இதை பத்தி பேச நிறையவே இருக்கு. நான் tech நியூஸ்ல நிறைய நிறைய கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மொபைலோட லான்ச் வர நாலாம் தேதி இருக்க போகுதுங்க. இதுல நத்திங்கோட த்ரீ ஏ கொஞ்சம் அஃபோர்டபுள் பிரைஸ். அந்த அஃபோர்டபுள் பிரைஸ் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இருபத்தஞ்சுல இருந்து முப்பதாயிரம் ரூபாய் பிரைஸ்க்குள்ள கண்டிப்பா இட்டு வருவாங்க. அதிகமா போனாலும் சொல்றதுக்கு இல்ல. இதுல யூஸ் பண்ணிருக்க ப்ராசஸர் ஸ்னாப்டிராகனோட செவன் எஸ் ஜென் த்ரீ தான். ஸோ இந்த பிரைஸ்க்கு இந்த ப்ராசராடா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனா மத்த இடங்கள்ல நல்லாவே பண்ணிருக்காங்க. டிசைன் வைஸா இந்த மாதிரி இருக்க போகுது. எப்பவும் யூஸ் பண்ற அதே டிசைன் தான். ஆனா மூணு கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைம் நாங்க கேமரால ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஐபோனை விட பெட்டரான கேமரா கொண்டு வர போறோம், ஐபோனோட பெட்டரான வீடியோ அவுட்புட் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வீடியோ பண்ணிட்டு இருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் உண்மை என்ன நமக்கே தெரிய போகுது. எப்பவும் வந்து அவங்க வந்து விட்டுறதுதான். இதே மாதிரியே நத்திங்கோட nothing phone three A pro அப்படின்ற ஒரு மொபைல் எடுத்து வர போறாங்க. இதுல இருக்க மேஜர் சேஞ்ச் என்னவா இருக்க போகுதுன்னா அந்த கேமரா தான். இவங்க வந்து three X periscopic camera use பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க வந்து ஒன் பிப்டி ஹண்ட்ரட் எக்ஸ் வரைக்கும் ஜூம் போகும் அப்படின்ற மாதிரிலாம் பார்க்க முடியுது. ஸோ ஒரு கேமரா சென்ட்ரிக் போனாவே நத்திங்கோட த்ரீ ஏ ப்ரோ வரப்போகுது. இதனோட பிரைஸ் ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து iQooவோட iQoo ten R.
iQoo ten R ஏற்கனவே ஒரு ஈவெண்ட் வச்சுட்டு இந்த மொபைல் எப்படி இருக்கும் அப்படின்ற ஃபுல் டீடைல்ஸும் ஷோகேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய வீடியோஸையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஓவராலா இந்த மொபைலோட பிரைசிங் இப்போ வந்து லீக்ஸ் படி பார்த்தீங்கன்னா, என்னோட ஹையர் வேரியண்டான eight G B two fifty six G B வேரியன்ட்டே வந்து ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. வர பதினோராம் தேதி லான்ச் ஆகுது. ஸ்பெக்ஸ்னு பாத்தீங்கன்னாலும் தாறுமாறா பண்ணியிருக்காங்க. Six point seven eight inches one twenty hertz one point five K AMOLED display கொடுத்து ஸ்னாப்டிராகனோட எயிட் எஸ் ஜென் த்ரீ அப்படின்ற ப்ராசரோட ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், ஆறாயிரத்தி நானூறு எம்ஏஹெச் பேட்டரி, எயிட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட கொண்டு வராங்க. ஸோ இங்க ஒரு நல்ல டிஸ்பிளே, தாறுமாறான ப்ராசர், இங்க பெரிய பேட்டரி வித் சூப்பரான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், சார்ஜரை பாக்ஸ்ல தந்துருவாங்க. இங்க கேமரா மட்டும்தான் எப்படி இருக்கு அப்படின்னு தெரியல. இருந்தாலுமே இவங்க ஒரு கேமிங் ஃபோக்கஸ் மொபைலா தான் வராங்க. ஸோ கேமிங் லவர்ஸ்க்கு தரமான ஒரு மொபைலா இருக்கும் அப்படின்றதுல மாற்றமே இல்லை. ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் ஹையர் வேரியன்ட் போகும்போது இருபத்தஞ்சுல இருந்து முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள என்னோட மொத்த வேரியன்ட் பிரைஸுமே இருக்கும் அப்படின்றதை எதிர்பார்ப்போம். ஸோ ஓவராலா iQooல இருந்து ஒரு தரமான மொபைல் பதினோராம் தேதி வர மாதிரி தெரியுது, பாத்துடலாம். அடுத்து கூகுளோட கூகுள் பிக்சல் நைன் ஏ. இது வந்து கூகுளோட ஐஓ ஈவெண்ட்ல லான்ச் ஆக போகுது. இது இருபது இருபத்தோராம் தேதியில செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இங்க இந்த ஐஓ ஈவெண்ட்ல கூகுளோட பிக்சல் நைன் ஏ அப்படின்றது வந்து கூகுளோட கொஞ்சம் பட்ஜெட் மொபைல், அதாவது ஐபோனோட சிக்ஸ்டீன் இ மாதிரி அப்படின்னு எடுக்கலாம். இங்க கூகுள் பிக்சலோட மொபைல் அப்படின்றதுனால ஆரம்பத்துல விலை அதிகமாகும், படிப்படியா விலை கம்மியாகி ஒரு ஒரு நல்ல பிரைஸ் ரேஞ்சில் வந்து நிற்கும் அப்படின்றதான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா எப்பவுமே அப்படிதான் நடக்குது. ஸோ இந்த மொபைல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பிரைஸ்ல லான்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது six point one inches full H D plus OLED one twenty hertz refresh ரேட்ல டிஸ்பிளே, கூகுளோட கூகுள் டென்சார் ஜி ஃபோர் அப்படின்ற ப்ராசர், ஐம்பது எம்பி மெயின் கேமரா, பதிமூணு எம்பிக்கான செகண்டரி கேமராவோட இந்த டைம் பேட்டரி வேற அப்கிரேட் பண்ணிருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, எயிட்டி வாட்டான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட கொண்டு வராங்க. ஸோ இங்க பெரிய கம்பெனிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பேட்டரியும் பெருசா அதிகப்படுத்த மாட்டேங்கிறாங்க, ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் அதிகப்படுத்த மாட்டேங்கிறாங்க. ஸோ பார்த்து பண்ணி விட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இருந்தாலும் இந்த மொபைல் இப்படிதான் வருது. வர இருபதாம் தேதி எதிர்பார்ப்போம். அடுத்து Xiaomiயோட Xiaomi fifteen, fifteen Ultra. இந்த Xiaomi fifteen Ultra அப்படின்னு பாத்தீங்கன்னா கேமரா சென்ட்ரிக்கா வரப்போற போன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு தரமான கேமரா இருக்கும் அப்படின்றத எதிர்பார்ப்பு. இந்த மொபைல் வந்து வர இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது நீங்க வீடியோ பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச அந்த மொபைல் லான்ச்சே ஆயிருக்கும், சைனால லான்ச் ஆயிருக்கும். அதுக்கடுத்து குளோபலா ரெண்டாம் தேதியும் லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஸோ குளோபல் அப்படின்றப்போ இந்தியால லான்ச் ஆகிற மாதிரி எந்த நியூஸும் இல்லை. ஆனா வேற வேற ஒரு சில கண்ட்ரீஸ்ல லான்ச் ஆக போகுது. இந்தியா லான்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் பதினெட்டாம் தேதி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல மார்ச் பதினெட்டு அப்படின்றத நான் பார்த்திருந்தேன். இங்க வந்து Xiaomi fifteen, fifteen Ultra அப்படின்ற ரெண்டு மொபைலுமே வர வாய்ப்பு இருக்கா. இந்த Xiaomi fifteen almost ஒரு ஒரு மினி மொபைல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா six point three inches display கொடுத்துருக்காங்க. எப்பா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இன்ச்சஸ்லாம் மினியாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, இப்ப பெசல்ஸ் எல்லாம் கம்மி பண்ணதுக்கு அப்புறம் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இன்ச் அப்படின்றது இப்ப இருக்கிற மினி ஃபோன் வர எல்லா மினி ஃபோனுமே சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இன்ச்சஸ் தான். ஸோ மினி ஃபோனா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இன்ச்சஸ் டிஸ்பிளேயோட ஸ்னாப் டிராகன் எயிட் எலைட் அப்படின்ற ப்ராசரோட ஐம்பது எம்பிக்கான ஒன் இன்ச் சென்சரோட ஐயாயிரத்தி நானூறு எம்ஏஹெச் பேட்டரி வித் நைன்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட இந்த மொபைல் வர போகுது. இதுவே அல்ட்ரா அப்படின்னு பாத்தீங்கன்னா கேமராக்காக ஒரு மொபைல். ஸோ இதுல வந்து டூ ஹண்ட்ரட் எம்பிக்கான ஒரு டூ எக்ஸ் டெலிஃபோட்டோ கேமரா இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இதனோட பிரைசிங் கெஸ் பண்றதுக்கு இல்ல, ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அப்படியே பட்ஜெட் பக்கம் போனோம் அப்படின்னா vivoவோட vivo டி ஃபோர் எக்ஸ் முன்னாடியே டீஸ் பண்ணிட்டாங்க நாங்க வரப்போறோம் அப்படின்றத. அது மட்டும் இல்லாம இந்த செக்மெண்ட்ல ஒரு பெரிய பேட்டரி மொபைலா இருக்கும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணது அப்புறம் லீக்ஸ் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா இதுல வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி இருக்க போகுது. இது தவிர அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச்ல கண்டிப்பா லான்ச் ஆயிரும். மார்ச் முதல் அல்லது இரண்டாவது வாரத்துல இதனோட லான்ச் டேட்டை எதிர்பார்க்கலாம். ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல இருக்க போற மொபைலா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி டி த்ரீ எக்ஸ் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளதான் லான்ச் பண்ணாங்க. ஸோ அதே பிரைஸ் செக்மெண்ட்ல குறிப்பா அந்த செக்மெண்ட்ல இந்த அளவு பேட்டரி இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள எதிர்பார்க்கலாம். இதுல வந்து ஒரு six point seven inches one twenty hertz L C D display, மீடியாடெக்கோட Dimensity seven three double zero அப்படின்ற ப்ராசர் கூடவே நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஆறாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, ஒரு நாற்பத்தஞ்சு வாட் வரைக்கும் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கும். எப்பவும் பாக்குற மாதிரியான ஐம்பது எம்பி டுவெல் கேமரா செட்டப்போட வரப்போகுது. இங்க கம்மி பிரைஸ்ல ஒரு பெரிய பேட்டரி இருக்க மாதிரி ஒரு நல்ல பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி மொபைல் வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இது செட் செட் ஆகும் உங்களுக்கு. இதை தொடர்ந்து அடுத்து பார்க்க போறது லான்ச் டேட் கன்ஃபார்ம் இல்ல, ஆனா வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி மொபைல். samsungோட ஒரு சில ஏ சீரியஸ் மொபைல் மார்ச்ல வரும் அப்படின்றது லீக்ஸ் இருக்கு. samsungோட A twenty six, thirty six, fifty six அப்படின்ற மூணு மாடலுமே வந்து மார்ச்ல வரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. அடுத்து oneplus oneplus thirteen mini. So ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து இந்தியாவுக்கு வருமா அப்படின்னு கன்ஃபர்மேஷன் இல்ல, அதிகபட்சமா சைனாக்கு வந்துரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இதுல வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி மினி போன். ஸோ அதனால six point three inches display கொடுத்துருக்காங்க. இது ஒரு பவர்ஃபுல்லான போன் அப்படின்றதுனால எயிட் எலைட் ப்ராசரோட இங்க மினி போனா இருந்தாலும் பெரிய பேட்டரி ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி இருக்குது. ஸோ இங்க மினி போன்ல ஆறாயிரம் எம்ஏஹெச் அப்படின்றது ரொம்பவே நல்ல விஷயம். இது ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஒரு மினி போன் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைசிங்னு பார்க்கும்போது குறிப்பா பிளாக்ஷிப்காக மினிக்காக வெயிட் பண்றவங்க இது அவங்களுக்கு வந்து நல்ல டீலா இருக்கும்னு தான் எதிர்பார்க்கிறேன். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இது தவிர இன்னொரு மினி போன் அப்படின்னு பாத்தீங்கன்னா vivoவோட எக்ஸ் டூ ஹண்ட்ரட் மினியுமே இந்த மார்ச்ல லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஒருவேளை மார்ச்ல மிஸ் ஆச்சுன்னா ஏப்ரலோட ஃபர்ஸ்ட் வீக்ல எதிர்பார்க்கலாம். இந்தியால இந்த மொபைலை எதிர்பார்க்கலாம். இது தவிர samsungோட எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் எட்ஜ் அப்படின்ற மாதிரி ஒரு மொபைல் வருது. ஸோ இதை வந்து ஒரு சில யூடியூபர்ஸ் வீடியோவும் பண்ணிட்டாங்க. இந்த மொபைல் அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்ஜ் அப்படின்ற பெயருக்கு ஏற்ற மாதிரி ஸ்லிம்மா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. இது மார்ச்சோட கடைசியில வரும் அல்லது ஏப்ரலோட ஆரம்பத்துல வரும். ஸோ இங்க ஸ்லிம் மொபைல் அப்படின்றதுனாலே விலை ரொம்ப அதிகமா இருக்கும். samsungோட ஸ்லிம் மொபைல் அதுவும் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் சீரீஸ்ல வருது. சொல்லவா வேணும், ஒரு எழுபதாயிரம் ரூபாய் அந்த பிரைஸ்ல வரும் நான் கெஸ் பண்றேன். எனக்கு வந்து அபிஷியல் பிரைசிங்கோ அல்லது லீக்ஸ் எதுவும் கிடைக்கல. இது எல்லாம் தாங்க இந்தியால அடுத்த மாசம் லான்ச் ஆக போற மொபைல்ஸா இருக்கு. ஸோ இந்த மொபைல்ல எந்த மொபைலுக்கு நீங்க ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து iQoo அது போக nothing ஃபோன்ஸ்க்கு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்றேன். எப்படி இருக்கு, என்ன பிரைசிங் இருக்குன்னு பாக்குறதுக்கு. ஸோ உங்களோட ஆப்ஷன் என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு நல்ல வீடியோல பாக்குறேன்.